தமிழ் சினிமாவில் the top ஆக்டரில் ஒருத்தர் தான் dhanush அவர்கள். மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளத்தையே உடையவர் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இவருக்கும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களுக்கும் வந்து டிவோர்ஸ் ஆகி இப்போ வந்து ஒரு அது ஒரு தனி ட்ராக்ல தான் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி இவங்களுடைய ரசிகர்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நிலையில் இப்போ ஒரு நியூஸ் தான் சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, dhanushும் நடிகை mrunalthakurும் வந்து இப்போ டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியும், அண்ட் இது வந்து இப்போ கொஞ்சம் சீக்ரெட்டாக வச்சுருக்காங்க, இப்போ தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க டேட் பண்ண. ஸோ இவங்களுடைய கதை வந்து கூடிய சீக்கிரமே வெளி வட்டாரத்துக்கு ரொம்பவே தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அண்ட் ஒரு சில ஃபோட்டோஸும் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு, ரெண்டு பேரும் இணைந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸும். ஸோ அதனால் ரசிகர்கள் எல்லாம் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. dhanush sir ஏன் இப்படி, உங்களை பற்றி நிறைய ரூமர்ஸ் வரக்குள்ளேயும் நாங்கள் அதெல்லாம் நம்பவே இல்லை, நீங்களும் ஐஸ்வர்யா மேடமும் சேரணுன்றது தான் எங்களுடைய விருப்பமாக இருக்குது. பட் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் ஏன் இப்படி அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விக்குறியும் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, mrunal thakurுக்கும் dhanushுக்கும் கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகளுக்கு மேலே வயது வித்தியாசம் அப்படின்ற மாதிரியும் ஒரு சில நியூஸ் வர்றதால ரசிகர்கள் இன்னமும் அதிகமாக கிரிட்டிசிசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.